புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் போராளிகளின் வாழ்வின் துயரங்கள் சொல்லிலடங்கா. துடுப்பிழந்த படகோல் பயணிக்கின்றது இவர்களின் வாழ்வு.
யுத்தம் மௌனிக்கப்பட்டு புனர்வாழ்வு, விடுதலை, சமூகமயப்படுத்தல் அனைத்தும் நிகழ்ந்தேறி வருடங்கள் கடந்தும் இவர்களின் வாழ்வில் வசந்தம் இன்னமும் வீசவில்லை. ஒவ்வொரு சூரியோதயமும் பல போராட்டங்களுடன் மலர்ந்து அஸ்தமிக்கின்றன. இன விடிவுக்கு அர்ப்பணித்தவர்களது சுய வாழ்வில் இன்னமும் விடிவு கிடைக்கவில்லை. கால நீரோட்டத்தில் இவர்களின் மனோநிலை மாறினாலும் வாழ்வின் வறுமையில் மாற்றம் கிடைக்கவில்லை. கிளிநொச்சி ஆனை விழுந்தான் பகுதியில் வசித்து வருகின்றார் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் போராளியான சசிகுமார் தாமரை செல்வி. பெண்மைக்குள்ளும் வீரமுண்டு என்பதை உலகிற்கு பறைசாற்றிய இந்த பெண் இன்று வீட்டிற்குள் முடங்கிவிட்டாள். கல்வியை இடைநடுவில் விட்டு பொது நலனுக்காக புறப்பட்டவளுக்கு இன்று வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கு தொழில் ஏதும் இல்லை. அன்னையின் அரவணைப்பே இன்று இவளுக்கு ஆறுதல் அளிக்கின்றது.
பதிவடிப்பினம் வந்து அது செய்யறேன் இது செய்யறேன் என்ன வேணும் அப்படின்னா பஞ்சு கொண்டு போவாங்க. இதுவரை காலமும் எனக்கு எந்த உதவியுமே செய்யலைன்னா அந்த சின்ன பிள்ளைய வச்சுட்டு நான் கஷ்டத்துல எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறேன். சும்மா ஓட்டு கேட்கறதுக்கு கணக்கா பள்ளிக்கூடத்து டைமுக்கு வந்து ஓட்டை போடுங்க, எங்களுக்கு போடுங்க, அதுக்கு போடுங்கன்ட்டு நோட்டீஸை கொடுத்துட்டு போறாங்க. அவையெல்லாம் வெளிநாட்டுல இருந்தா காசெல்லாம் சேர்க்கிறான்னு எல்லாரும் வந்து சொல்றாங்க தான். ஆனா எங்களுக்கு இதுவரை காலமும் எங்களுக்கு எந்த உதவியுமே சரியில்லை எங்களுக்கு.
சொந்த நிலத்திற்காக போராடியவர்களுக்கு இன்று தங்கியிருக்க வீடற்ற துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இவர்களின் வாழ்வில் எப்போது வசந்த காலம் உதயமாகும்?